Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நாங்கள் இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் போயிட்டுருக்கோம். ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி அப்படியே போனோம் அப்படின்னா நம்மளும் ஒரு சின்ன சின்ன ஷாப்பிங்லாம் வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு பிளான் பண்ணி கிளம்பியிருக்கோம். இங்கே ஈரோடுலேருந்து நாங்கள் கிளம்பும்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. இன்னைக்கு போயிட்டு நாங்கள் என்ன பண்ணுறேன், என்னென்ன ஷாப்பிங் பண்ணுறேன் எல்லாமே வந்து இந்த vlogல வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். vlog skip பண்ணாமல் பாருங்கள். வேணா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, hi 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 friends, hi friends சொல்லு, ஹாய்.
Hi.
ஈரோட்லேருந்து கோயம்புத்தூர் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one hour one and half hours தான் ஆகும். பட் அங்கேருந்து நம்ம சிட்டிக்குள்ளே கிராஸ் ஆகி அந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கு வந்து டிராஃபிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. அதுக்கே நமக்கு மறுபடியும் ஒரு ஒன் ஹவர் எடுத்துக்கும். அந்த மாதிரி தான் டிராஃபிக்ல பொறுமையாக வந்து போயிட்டே இருந்தோம். வீக்கெண்ட்ல எல்லாம் வந்தோம் அப்படின்னாலே பீக் ஹவர்ஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டிராஃபிக்கு, இன்ச் இன்ச்சாக தான் வந்து கார் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து வரும்போதே கொஞ்சம் சில்க் சாரீஸ்லாம் வந்து பழைய சாரீஸ் வந்து ரெண்டு மூணு சாரீஸ் எடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ இங்கே வந்து ஒரு பிளேஸ் வந்து என் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க, அங்கே தான் வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் டிபி ரோட்ல இருக்க ஸ்ரீ கன்னிகா பட்டு சென்டர். நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பா வந்து பழைய பட்டு சாரி, பாட்டியோட சாரி, அம்மாவோட சாரிலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷம் பழசாகி நம்ம கட்டாம அப்படியே வச்சிருப்போம். அந்த மாதிரி சாரி எல்லாம் சும்மா வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொண்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ரீசேல் வேல்யூக்கு போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால நான் ஒரு மூணு சாரி எடுத்துட்டு வந்து அதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து அவங்க கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அது எல்லாமே வந்து ஒரிஜினலா என்னங்கிறத நல்லா உரசி பார்த்து செக் பண்ணி ஒவ்வொரு சாரிக்குமே வந்து ஒவ்வொரு அமௌண்ட் வந்து அவங்க சொன்னாங்க.
இது வந்து டிஷ்ஷு சாரி மேடம். இது ஃபுல் ஜருகை உள்ளதுங்க. இது வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி உள்ள புடவைங்க. இந்த புடவை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போகணும், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகுங்க.
ஓ, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
ஆமாம், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகும். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஷ்ஷு சாரி தான் மேடம். இந்த புடவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு வருஷ புடவைங்க. இது காஞ்சிபுரம்.
ம்
இந்த புடவை இருபதனாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. இது ஃபுல் ஜருகை உள்ளதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஜருகை வந்து சின்ன ஜருகை தாங்க. ரெண்டே ரெண்டு பார்டர் சின்ன கோடு ஜருகை தான் இது.
ம்
இந்த புடவை ஆயிரம் ரூபாய்க்கு போகும் மேடம்.
அவ்வளோக்கு போகலாம்.
ஆமாம், மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு போகுங்க மூணு புடவையும்.
நீங்க உங்க வீட்டுல பழைய பட்டு சேலை, கிழிஞ்ச சாரி எல்லாம் இந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்க டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். எந்த ஊர்ல இருந்தாலுமே அவங்க எடுத்துப்பாங்க. இவ்வளோ விலை வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. மூணு சாரி தான் கொண்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து என் ஃப்ரெண்டு வந்து சஜஸ்ட் பண்ணாங்க கன்னிகா பட்டு சென்டர் போங்கன்ட்டு. இது மெயின்லேயே ஆர்எஸ்புரம் டிபி ரோட்லேயே இருக்கு. கல்பனா ஸ்டுடியோ பக்கத்து கடை தான் வந்து கன்னிகா பட்டு சென்டர். சரி, அந்த மூணு சாரியுமே வந்து வீட்டில் சும்மா தான் இருந்துச்சு, வியர் பண்ண போகிறதும் இல்லை, வச்சு என்ன பண்ணுறது, பேசாமல் சேல் பண்ணிடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கோயம்புத்தூர் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன். அவங்க தான் இந்த ஷாப் வந்து ரெஃபர் பண்ணாங்க.
வந்து இவர்கிட்ட கேட்டோன்னே இது வந்து டோட்டலாக ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் போகும் நான் நினச்சி கூட பார்க்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டும் நல்ல ரேட் சொன்னாங்கிட்டு நான் அப்படியே கையோட கொடுத்துட்டு கேஷும் வாங்கிட்டேன். நீங்க கோயம்புத்தூர் வரணும்னு கூட அவசியம் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடும் அவங்க ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. சப்போஸ் நீங்க வந்து ஒரு சாரீ அனுப்பிச்சு விட்டு வாட்ஸ்அப்ல வந்து இது என்ன ரேட் போகும் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க அதுல சொல்லிடுவாங்க. டேரக்டா ஸ்டாஃப் வீட்டுக்கே வந்து வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. அவங்க டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க கான்டாக்ட் பண்ணியும் கேட்டுக்கலாம், வாட்ஸ்அப்பும் பண்ணிக்கலாம். அவங்களோட அட்ரஸும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கேஷை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பியாச்சு. சரி இன்னைக்கு ஷாப்பிங்க்கு வந்து நல்ல ஒரு பல்க் அமௌண்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பினஸோட தான் நான் கிளம்புனேன். நெக்ஸ்ட் வந்து லஞ்ச் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணாக்கு தான் வந்திருந்தோம். டைம் வந்து பாத்தீங்கன்னா டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி ஃபர்ஸ்ட் வியானாக்கு வந்து லஞ்ச் ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்ட் ரைஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ வியானாக்கு வந்து கர்ட் ரைஸ் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். ஈரோடு தான் வெயில் அப்படின்னு நினைச்சா கோயம்புத்தூர்ல அதுக்கு மேல வெயில் பட்டையை கிளப்பிருச்சு. ஃபேன்லாம் வந்து பத்தவே இல்லை, ரொம்ப ஹாட்டா தான் இருந்துச்சு. ஒரு வழியா வியானாக்கு வந்து கர்ட் ரைஸ் வந்து ஊட்டி விட்டாச்சு. கப்ல இருந்து கேரட் பொரியல் எடுத்து வியானா எனக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் ஸ்பைசியா இருந்தனால அது சாப்பிடாம வெறும் ரைஸ் மட்டும் தான் வந்து ஊட்டி விட்டேன். அப்புறம் நானும் வந்து ரோஸ்ட் ஆர்டர் பண்ணிட்டோம், நானும் என் ஹஸ்பண்டும். வெயில்ல வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடுறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதாவது நல்லா கூலிங்கா குடிச்சிட்டே இருந்தா ஜாலியா இருக்கும் போல. சரி மீல்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலா ஒரு ரோஸ்டே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ்ட் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டாச்சு. கார் பார்க்கிங் வந்து ரொம்ப தூரத்துல தான் இருந்துச்சு, ஃபுல்லா நடந்து போற மாதிரி தான் இருந்தது. லஞ்ச் முடிச்சுட்டு நேரா வந்து ஹஸ்பண்டோட ஒர்க் வந்து ஆஃபீஸ் ஒர்க் பாக்குறதுக்காக போயாச்சு. அப்பாவோட ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் அங்க போயிட்டோம். ஸோ அங்க எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நேரா வந்து ஆர்எஸ்புரம் வந்து போயிட்டோம். ஆர்எஸ்புரம்ல வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அவங்களுக்கு பாக்குறேன்னாங்க. ஸோ அவங்க ஷாப்பிங்கை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அங்கதான் வந்து போயிருந்தோம். ஸோ அப்பயே டைம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து விளாகே ஷூட் பண்ண முடியல. அப்புறம் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு நைட்டு தான் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்புனோம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இப்போ தம்பி கல்யாணம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் vlogலேயே வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ அதுக்காக தான் வந்து ஊருக்கு போகிறேன். கல்யாணம் எப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஜூன் நைன் டென் தான் வந்து தம்பி கல்யாணம். ஸோ திங்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. இப்போ ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழனி தான். ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆதோ வந்து பழனி போயிட்டாங்க. பிஃபோர் டேவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்கிங் எல்லாமே வந்து பண்ணி வச்சாச்சு. ஸோ அப்போ தான் நெக்ஸ்ட் டே மார்னிங் ஏர்லியராக எழுந்திரிச்சு கிளம்பலான்ட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே வந்து அம்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு. நைன் தேர்ட்டி போல் பழனி வந்து ரீச் ஆயிட்டோம்.
ஃபர்ஸ்ட் டைம் அம்மா வீட்டுக்கு வரும்போது பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இப்போ ஃபுல் பெயிண்டிங்லாம் முடிச்சு பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த கலர் காம்பினேஷன். ஸோ அம்மா வந்து எங்களை ரிசீவ் பண்ணாங்க. ஆதவ் வந்து பாத்தீங்கன்னா அன்னதான பேக்கிங்க்கு வந்து பக்கத்துல பில்டிங்க்கு வந்து போயிட்டாங்க. வியானா வந்தோடனே ஆதவ் தான் வந்து தேடிட்டு இருந்தாங்க. ஆதவ் கிட்ட வந்து நாங்க ஈவினிங் வரோம், நெக்ஸ்ட் டே வரோம் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தோம். சரி சர்ப்ரைஸா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் வந்து பார்த்தோன்னே சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க. டெய்லி ஃபோன் பண்ணி எப்போ வருவீங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பாங்க ஆதவ். ஸோ வந்தோடனே அவனுக்கும் வந்து ரொம்ப ஹாப்பி. வியானாவும் வந்து நல்லா ஆதவ் மிஸ் பண்ணாங்க போல. ஸோ வீட்டில் வீடியோ கால் பண்ணும்போதெல்லாம் வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. வந்தோடனே அம்மா வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனியன் ஊத்தாப்பம், தோசை, கார சட்னி, தேங்காய் சட்னி. ஸோ அதெல்லாமே வந்து வந்தோடனே சாப்பிட்டாச்சு. லக்கியும் எங்களை பார்த்த எக்ஸைட்மெண்ட்ல வீட்டுக்குள்ளேயே வந்துகிட்டே இருந்தாங்க. கொண்டு போய் வெளியே விட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ வந்தோடனே அவ்வளோ ஹாப்பினஸ் வந்து நம்மளை கொஞ்சிட்டு தான் வந்து லக்கி வந்து போவாங்க. அப்பா தம்பி எல்லாத்தையும் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்டும் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ எங்களை விடுறதுக்காக தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வியானா ஆதவுக்கும் பாய் சொல்லிட்டு அவங்க டேடி வந்து கிளம்பிட்டாங்க. நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கொண்டு வந்த லக்கேஜ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து ஊர்லேருந்து வந்தோடனே ஃபர்ஸ்ட் வந்து ரூமெல்லாம் அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணாதான் எனக்கு வந்து அடுத்த வேலையே ஓடும். ஸோ அதனால ஆதவ் ட்ரெஸ்ஸு, வியானா ட்ரெஸ்ஸு, கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அந்த ட்ராவ்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி ஃபுல்லாக வைப் பண்ணி விட்டுட்டு எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒன் மந்த் அப்படிங்கும்போது நம்ம ட்ரெஸ்ஸும் வந்து நிறையா தேவைப்படும். அதுவும் இல்லாமல் ஃபங்க்ஷனும் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்தாச்சு. வியானாக்கும் வந்து பட்டு பாவாடையெல்லாம் வந்து தைக்க கொடுத்தாச்சு. கபோர்டில் வந்து என்னோட ரெகுலர் வேர் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷன் வேர்லாம் செப்பரேட்டாக வச்சுட்டேன். அப்புறம் ஆதவோட ஃபங்க்ஷன் வேர் ட்ரெஸ்ஸும் இங்கே வச்சுட்டேன். கீழே ஃபுல்லாகவே வந்து நைட் ட்ரெஸ்ஸு, லெகின்ஸு, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, டவல்ஸு இதெல்லாம் வச்சாச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து நீட்டாக வந்து எல்லாம் எடுத்து செப்பரேட்டாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி இந்த ஒர்க்கை முடிச்சாதான் வந்து அடுத்த வேலையே வந்து ஓடும். அது இல்லாமல் நமக்கும் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஆனால் வந்த வேகத்திலே வந்து எப்போவுமே வந்து இந்த வேலையை முடிச்சிருவேன். அன்பேக்கிங்கும் அப்படிதான், பேக்கிங்கும் அப்படிதான் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து வியானோட ரெகுலர் வேர் ட்ரெஸ் எல்லாமே இந்த ஃபர்ஸ்ட் ரோல வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ல ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னா தினமும் என்னென்ன ட்ரெஸ் இருக்குன்னு பார்க்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும், எடுத்து போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கீழே ரெண்டு ட்ராவ்ல வந்து ஆதவோட ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு.
ட்ரெஸ்ஸஸ்லாம் ஃபஸ்ட்டு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு பேக்கெல்லாம் செப்பரேட்டாக தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு டேபிளையும் வந்து வைப் பண்ணி விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ரெண்டு மூணு ட்ரைபாடு, அதுக்கப்புறம் மைக்கு, மொபைல் ஸ்டாண்டு, லேப்டாப் சார்ஜர், இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு வர வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து செப்பரேட்டாக எல்லாமே எடுத்து வச்சு நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஆல்ரெடி இந்த ரூம்ல இருந்த எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் அதெல்லாமே கொண்டு போய் வெளியே வச்சுட்டேன். மறுபடியும் அதெல்லாம் வந்து எடுத்து ஆர்கனைஸ் பண்ணணும். மற்றபடி என்னோட திங்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ல இருந்து எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து தான் ஆகணும். ஸோ சன்ஸ்க்ரீன் லோஷன்லேருந்து பாடி லோஷன் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அதுவும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆர்கனைசரில் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. மேக்கப் ஐட்டம்ஸு, ஹேர் கிளிப்ஸு இதெல்லாமே வந்து ட்ராவில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ வந்தோடனே இந்த ஒர்க்கெல்லாம் தான் பண்ணி முடித்தேன். அப்கமிங் vlogs எல்லாமே வந்து நம்ம பழனி vlog தான் வரும். வேறு எந்த மாதிரியான vlogs எல்லாம் வேணும் அப்படிங்கிறது கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ என்டையர் ரூமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இந்த vlog உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம abitamilyoutuber channel subscribe பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.